கரூரில் 10 நாட்களுக்குள் அடுத்தடுத்து 9 கறவை மாடுகள் மர்மமான முறையில் உயிரிழப்பு. விவசாய நிலத்தில் சாயக்கழிவு நீர் வெளியேறுவதால் தனது மாடுகள் உயிரிழந்ததாக பெண் விவசாயி குமுறல். மாவட்ட நிர்வாகம் மீது குற்றச்சாட்டு. கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட திருமாநிலையூர் பகுதியை சேர்ந்தவர் ஜான்சி. இவரது கணவர் வேலுச்சாமி. இவர்களுக்கு 2 மகன்கள் மற்றும் 1 மகள் உள்ளனர். இருவரும் தங்களுக்கு சொந்தமான 3.5 ஏக்கர் நிலத்தில் பல ஆண்டுகளாக விவசாயம் செய்து வருகின்றனர். 16 ஆண்டுகளாக கறவை மாடுகள் வளர்த்து வருகின்றனர். 16 மாடுகளை வளர்த்து வந்த நிலையில் கடந்த 10 நாட்களுக்குள் 5 பசுமாடுகள், 4 கன்றுக்குட்டிகள் என 9 மாடுகள் அடுத்தடுத்து மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளன. தங்கள் விவசாய நிலத்தை சுற்றி நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டதால் மழைக்காலங்களில் விவசாய நிலத்தில் இடுப்பளவு தண்ணீர் தேங்குவதாக கூறுகின்றனர். மேலும் அருகில் அமைந்துள்ள சாய ஆலையிலிருந்து வெளியேறும் சாயக்கழிவு நீர் விவசாய நிலத்தில் வெளியேறுவதால் மாடுகள் உயிரிழப்பு ஏற்படுவதாக சந்தேகிக்கும் இவர்கள் தொடர்ந்து பல முறை கால்நடைத்துறை, வருவாய்த்துறை, மாநகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் என பல இடங்களில் புகார் அளித்தும் இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர். ஒவ்வொரு முறை மாடுகள் உயிரிழப்பு ஏற்படும் போது அதிகாரிகள் பெரிய அளவிற்கு நேரில் வந்து ஆய்வு செய்துவிட்டு உரிய பதிலளிக்காமல் செல்வதாக கூறுகின்றனர். இன்று 2 மாடுகள் உயிரிழந்த நிலையில் தகவல் அறிந்து மாநகராட்சி சுகாதார அலுவலர் லட்சியவர்ணா உள்ளிட்ட துறை அதிகாரிகள் நேரில் வந்து ஆய்வு செய்தனர். தொடர்ந்து இவ்வாறு மாடுகள் உயிரிழப்பு ஏற்படுவதோடு சாயக்கழிவு நீரானது விவசாய நிலத்தில் வெளியேறுவதால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் அரசு உரிய தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.